அட என்னப்பா கொடுமை அது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ அதுக்குள்ளே அவசர அவசரமாக அரசியை பேக் பண்ணி இந்த குமரவேலுக்கோ பழனிவேலுக்கோ கொடுத்துர்லாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க கதையிலங்கிறது தெரியுது. இத்தனை நாளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியை அப்பப்போ வம்புழுக்கிறதுக்கு 2-3 சீனில் யூஸ் பண்ணுவாங்களே தவிர அவங்களுக்குன்னு தனியாக காட்சிகள்லாம் இருக்காது. ஆனால் இப்போ மெஜாரிட்டியாக அவங்களுக்கு காட்சிகள் வைக்கணுங்கிறதுக்காக அவங்கள்ட்ட தனியாக வந்து குமரவேல் வந்து ப்ரப்போஸ் பண்ணுற காட்சியாகட்டும், அவங்கள கூப்பிட்டு வச்சு குடும்பமே விளையாடுறதாகட்டும், அவங்க வந்து ஒரு வேலையும் செய்யாமல் இருந்து வீட்டில் வந்து பரவாயில்லம்மா விடுங்கம்மா சின்ன பொண்ணு தானேன்னு சொல்கிறதாகட்டும், அப்பா அண்ணனுங்க இந்த பக்கம் வந்து அண்ணிகள் அப்படின்னு அத்தனை பேரோட செல்ல பிள்ளையாக இருக்கிற அரசி இந்த ஒரு கல்யாணத்தால் அவங்க வாழ்க்கையை எப்படி தசமாறப்போகுது அப்படின்னு கொண்டு போக போகிறாங்க. அதுலேயும் வந்து எப்பயுமே வந்து சீரியல்களில் முக்கோண கதை அப்படின்னா வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமாக யாரை கட்டிப்பாங்க அப்படிங்கிறத வச்சு வந்து ஒரு ப்ரோமோலாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு பெரிய சம்பவமாக இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, முதல்ல குமரவேல் பேசுகிற வார்த்தைகளை நம்பி, முதல்ல நம்பாமல் இருந்தாலும் சரி, ஒருவேளை அவர் உண்மையிலே நம்ம குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாரோ, அவர் நல்லவர் தானோ அப்படின்ட்டு அவர் செஞ்ச மூர்க்கத்தனமான காரியங்கள், கோபங்கள், சண்டைகள், தன்னோட அண்ணிகள்லாம் வந்து கடத்திட்டு போனது, இது எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு இப்போ அரசி பொதுக்கடி அப்படின்னு காதலுக்கு கண்ணு இல்லைன்னு அவர் மேலே காதலில் விழ, ஆனால் அவர் அதை யூஸ் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிடலாம் ஓடி போயிடலான்ட்டு எப்படி இந்த குடும்பத்தை வந்து அந்த குடும்பம் என்ன வந்து அவமானப்படுத்தாங்களோ, எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தாங்களோ அதே மாதிரி திருப்பி செய்யணும், கதிர்ராஜி கல்யாணத்துக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகலான்னு முடிவெடுக்க அந்த விஷயத்தை தெரிஞ்சு மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கட்டுறா தாலியை அப்படின்னு பழனி வேலை கட்ட சொல்லுவாங்களா தாலியை, இல்லை குமார் தான் தாலியை கட்டி பிரச்சனையாக வராங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. மீனா விவகாரத்தில், தங்கமயில் விவகாரத்தில், கதிர்ராஜி படிப்பு விவகாரத்தில். ஸோ அதெல்லாம் எப்படி போக போகுதுங்கிறத பார்க்கலாம். ஓவராலாக இந்த சீரியலே இப்போ நல்லா போகிற மாதிரி தான் நமக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த ஜோடி பிரச்சனைகளில் உங்களுக்கு யாரை வந்து பிடிச்சிருக்கு, ப்ளஸ் வந்து எந்த ஜோடி யாரோட சேர்ந்தா வந்து அரசிக்கு யார் சரியான ஜோடியாக இருப்பாங்கிறதையும் சொல்லுங்கள். கூடவே கீழே இருக்க அந்த ஷாப்பிங் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் இருக்கக்கூடிய ஆஃபர்களில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கிக்கோங்க. போர்வத்தலானால் ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்குமே, எலக்ட்ரிக்கல் அப்ளைன்சஸ், எலக்ட்ரானிக் அப்ளைன்சஸ் வரைக்கும் எல்லாம் பல ஆஃபரில் இருக்குது, பார்த்துக்கோங்க. Thank you.